நம்ம வீடியோவில் எருக்கு கரைசல் பற்றி பார்க்க போகிறோம். பூ, இலை, தண்டு எல்லாம் பக்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிடுங்க. அதான் சீக்கிரம் நொதிக்கும். இதில் போரான் சத்து அதிகமாகவே இருக்குது. பூ பிஞ்சு உதிர்வெல்லாம் தடுக்கும். காய் வெடிப்பையும் தடுக்கும். நல்ல இலையும் வெட்டியாச்சு. இது ஒரு 1 கிலோ இலை இருக்கும். 10 லிட்டர் அளவு தண்ணி பிடிச்சிடலாம். தண்ணி பிடிச்சாச்சு. நல்லா கை விட்டு அமைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க. இது 5 நாள் ஆயிடுச்சு. எருக்கரைச்சல் ரெடி ஆயிடுச்சு.
கையில் விட்டு பாரு. ஓ செங்கல்.
இது நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு சலாட் சாக்கு போட்டு வடித்து எடுத்துடலாம். அதில் இருக்கிற அல்லா சாறு இறங்கி பாருங்கள், தண்ணி நல்லா பச்சை கலரில் ஆயிடுச்சு. ஒரு குடத்துக்கு 2 லிட்டர் ஊற்றிக்கலாம். வாழை செடி பார்த்தாலே சுற்றிலும் ஊற்றிருங்க. பூ பிஞ்சு உதிர்வலை தடுக்கும். போரான் சத்து குறைபாடு இருந்தால் தான் இப்படி காயெல்லாம் வெடிக்கும். அதையும் சரி செய்யுது. இது சீத்தா மரம். இதை முதல் முறையாக பூ விட்ருக்கு. பூ உதிர்வு இதில் அதிகமாக இருக்குது, அதில் கொடுத்தோம். பாருங்கள், பூ விட்ருக்குது. இப்போ ஸ்ப்ரே பண்ண போகிறோம். 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் ஊற்றி ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணுங்கள். காய் நல்லா பெருசாகவும் நல்லா சைனிங்காகவும் வரும். இது ஒரு பூச்சி வேட்டையாகவும் செயல்படும்.
இந்த மிளகா செடியிலலாம் பார்த்திங்கன்னா காய் சுருட்டல் வந்தது. அதுவும் போரான் குறைபாட்டினால தான் வருது. இது சப்போட்டா மரம். இதில் பூ பிஞ்சு உதிர்வு அதிகமாக இருக்குது. அதனால் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணக்கப்புறம் நல்லா ஃப்ரூட் செட்டாக இருக்குது. நல்லா பூவும் எடுக்குது. Thank you for வாட்சிங்.